இவர் நம்ம நண்பர், பேர் பாருக். இவர் வந்து பழைய பொருட்கள்லாம் ஒரு பாரம்பரியத்துக்காக வந்து சேர்த்து வச்சுருக்காரு. அதாவது பழைய ஆம்ப்ளிஃபையர், பழைய ஸ்பீக்கர், பழைய டேப் ரெக்கார்டு, ரேடியோ, அது மாதிரி விஷயம்லாம் பழைய இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்காரு. புதிய பொருட்களும் வச்சுருக்காரு. சில டேப் ரெக்கார்டில் வேணுங்கிறவங்களுக்கு புதிய டேப் ரெக்கார்டர் அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாரு. இவர் வந்து அதாவது ஒரு காலத்தில் வந்து இந்த எல்பி ரெக்கார்டு இதிலலாம் வந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். எல்பி ரெக்கார்டு, டேப் ரெக்கார்டு இதெல்லாம் பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். டேப் ரெக்கார்டு, எல்பி ரெக்கார்டெலாம் போயிட்டு சிடிலாம் வந்துச்சு. இப்போ சிடியே வந்து ரொம்ப பழைய பொருளாக பாரம்பரியமாக சேர்க்க சேர்த்து வைக்கக்கூடிய காட்சி பொருளாக மாறிடுச்சு. நான் அதை விட அட்வான்ஸாக பென்ட்ரைவு, இந்த சோசியல் மீடியாக்கெல்லாம் வந்த பின்னாடி சிடியே வந்து ஒரு பழைய பொருளாக மாறிடுச்சு. அந்த மாதிரி சிடிக்கள் எல்லாமே அவர் வச்சுருக்காரு. பழைய சிடிக்கள், பழைய பொருட்கள் எல்லாமே அவர் வச்சுருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆம்ப்ளிஃபையர் இதெல்லாம் பெரிய ஆம்ப்ளிஃபையரு. இவர் இவர் பழைய ஆம்ப்ளிஃபையராக இருந்ததுன்னா அதை லேட்டஸ்ட்டாக இவர் என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணலாம் அவர் கொடுப்பாரு. அந்த மாதிரி செய்யக்கூடியவர். எல்லாமே வந்து கரெக்டாக செஞ்சுருப்பார். பழைய ரேடியோக்கள், பழைய இதெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுருப்பார். டேப் ரெக்கார்டில் பாட்டு கேட்குறது நிறையா பேருக்கு வந்து இன்னும் பிடிக்கும். டேப் ரெக்கார்டில் பாட்டு கேட்குறது, அந்த மாதிரி டேப் ரெக்கார்டில் பாட்டு கேட்குற மாதிரிலாம் அவர் வந்து இன்னும் வச்சுருக்காரு. டேப் ரெக்கார்டு, இந்த கேசட்டு இதில் பாட்டு கேட்குறது மாதிரிலாம் வச்சுருக்காரு. பழைய கேசட்டுக்கெல்லாம் சேர்த்து வச்சுருக்காரு. பழைய சிடி, ஒரிஜினல் விஹெச்எஸ் கேசட், பழைய கேசட்ஸு, அது அந்த டயத்தில் அந்த ஒரிஜினல் விஹெச்எஸ் கேசட்டு இதெல்லாம் வச்சுருக்காரு. இனி ஆங்கில படங்கள், தமிழ் படங்கள் இதெல்லாம் வச்சுருக்காரு. ஆனால் அதெல்லாம் வச்சு ஒன்றும் பார்க்க முடியாது. ஆனால் அவர் திருப்திக்கு வச்சுக்குவார். ஒரு பாரம்பரியமாக சேர்த்து வச்சுருக்காரு. பழைய டேப் ரெக்கார்டு, பழைய விஹெச்எஸ் கேசட்டு இது மாதிரிலாம் வச்சுருக்காரு. இவர் நீண்ட காலமாக இவர் நான்லாம் நிறையா பாடல்கள் சேர்ப்போம். முன்பு ஒரு காலத்தில் சேர்ப்போம். இப்போ வந்து அவங்கவுங்க வாழ்க்கை சூழ்நிலைப்படி எல்லாம் மாறிட்டாங்களா, அதனால் வந்து அதெல்லாம் சே யாரும் சேர்க்கறதில்ல, எடுக்கிறதில்ல. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டோமா. அதனால் இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது. ஒரு காலத்தில் சிறு வயதில், இளம் பிராயத்தில் அந்த மாதிரிலாம் சேர்ப்போம். இப்போ அது கிடையாது. இவர் நிறையா இது இதெல்லாம் வச்சுருக்காரு பாருங்களேன், எல்லாமே வச்சுருக்காரு பாருங்கள்.
இது வெறும்
எடுங்க. ரேடியோலாம் வாங்குறவங்க இருக்காங்களா இப்போயும்?
என்னங்க அது வெறும் ரேடியோ.
இல்லை இல்லை, ரேடியோ கையில் வச்சுருங்க. ரேடியோலாம் வாங்குறவங்க இருக்காங்களா இப்போயும்?
ம் அதுக்கு தானே வாங்கி வச்சிருக்கோம்.
ஆ, இப்போல்லாம் எஃப்எம் ஏஎம்லாம் வந்துருச்சே ரேடியோ.
எல்லாமே எப்போ ஏம் உள்ளது அந்த இருக்கு.
இது எவ்வளோ வருது ரேடியோலாம் எவ்வளோ வருது?
நம்மள்ட்ட வாங்கினா வெறும் முந்நூறுரூவா.
ஒரு காலத்தில் இப்படி வீடியோ சீடியில் படம்லாம் பார்த்தோம். இந்த ப பாரிஜாதம், இந்த அந்த டைமில் வந்து இந்த ரெண்டாயிரங்கிற ஆரம்பத்தில் வீடியோ சீடிக்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். சிடி பிளேயர்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு சிடி பிளேயர் சே காசு சேர்த்து வச்சு வாங்கியிருக்கேன். அந்த மாதிரிலாம் ஒரு காலகட்டம் ரெண்டாயிரம் காலகட்டத்தில் சாதாரண சைனா பிளேயர்லாம் போட்டு விற்பாங்க. அதெல்லாம் வாங்கி பார்க்குறது, அந்த நேரத்தில் வந்த படங்கள் இதெல்லாம் சிடி பிளேயரில் போட்டு பார்க்குறது, அதெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம். அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு சிடி பிளேயர்லாம் வாங்கி நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரியான காலகட்டம்.
என்னங்க இதெல்லாம் இந்த பற்றில இதெல்லாம் ஒரிஜினல் ட்ராக் சீடி.
ம்.
அது அந்த பிக்சரோட வரும்போது ஆ audio cassette இருக்கு அப்படியே.
கேசட் எதுவுமே இல்லை. கேசட் வச்சுருக்கீங்களா? இந்த audio audio cassette audio cassette
நான் video cassette audio cassette இந்த இருக்கு. அப்படியே வீடியோ எடுங்களேன்.
டைட்டானிக் ஒரிஜினல் வீடியோ கேசட்டா? எடுங்க, அப்படி ஓப்பன் பண்ணுங்க, நீங்களே ஓப்பன்.
ஆமாம், இந்தாங்க இந்தாங்க இது விடுங்க.
Original video cassette Titanic படம் வந்து ஃபிலிமோட வருது.
Original video cassette with ஃபிலிமோட ஃபிலிமு.
ம்
இந்தாங்க அதோட ஒரிஜினல் மாஸ்டர் கேசட்டு.
ம் மாஸ்டர் கேசட்டு. இது எப்போ தொ டைட்டானிக் தொண்ணூற்றி ஏழில் வந்துச்சோ டைட்டானிக் படம்?
ம் அதில் அதுக்கு உள்ள கேட்லாக்கு கேட்லாக்கு இந்தாங்க அதோட ஃபிலிமோட ஃபிலிமோகிராஃபி
அப்போ கேசட்லாம் அப்போல்லாம் கேசட் இருக்க தான் செஞ்சுச்சு. ம் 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 ஓகே.
இதெல்லாம் நம்மளுக்கு வந்தது ப்ரோமோக்கு.
ம் ம். சரி சரி சரி. அந்த நேரத்தில் வந்தது கேசட்டோட ஒரிஜினலாக அப்போ வந்திருக்கு.
ம்
ம் சரி சரி சரி. ஆ ம் ம் ஓகே ஓகே ஓகே. வேறு?
இப்படி இருக்குது. எனக்கு வந்து அந்த படத்துக்கு உண்டான டிக்கெட் முதற்கொண்டு இன்னும் வச்சிருக்காரு.
ஆ ஆ
ஏன் அபி இன்ன வரைக்கும் அவர் ஃபிலிமு கூட பத்திரமா வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு காட்டினா யாரும் நம்புவாங்கல்ல.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். Okay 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 okay.
இப்படி இருக்கிறத விட டைட்டிலோட உள்ள கேசட் ஏஆர் ரஹ்மான் டைட்டிலோட உள்ள கேசட்டு இது. ஏ இதை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். எம்ஜிஆர் பாட்டுக்கு பாருங்க, எம்ஜிஆர் ஐஸ்வர்யா ராயும் சேர்ந்தது, அதுக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு ரெண்டாயிரத்தில் வந்த கேசட்டு.
ஆமாம் ஆமாம்.
என்ன
ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்க மாட்டாப்லையா? அப்படி போட்டிருக்க மாட்டாப்ல.
ஏங்க ஏஆர் ரஹ்மான் மியூசிக் தான் அப்படி இந்த பாட்டே வச்சிருக்கு.
எம்ஜிஆர் டூ தௌசண்ட்ங்கிறதுக்கு ஏஆர் ரஹ்மான் எப்படி மியூசிக் போட்டார்? போட்ட மாட்டார்.
ம் ஏ இல்லை இல்லை இல்லை, ஏஆர் ரஹ்மான் மியூசிக்னா அந்த டிஜிட்டலில் அவங்க மாற்றிருக்காங்க, ரீமிக்ஸு ரீமிக்ஸு
இருக்கா? சும்மா ஒரு டிஜிட்டல் மியூசிக்கா? ஆமாம் ஆமாம். ரீமிக்ஸ் பண்ணதா? ஓகே ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இப்போ இருக்கு, இப்பயும் இருக்குது, புழக்கத்தில் இருக்குன்னு காமிச்சிட்டு இருக்கேன்.
அவ்வளோதான். அது ஏஆர் ரஹ்மான் இல்லை இல்லை இருக்கேன்.
ம் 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 நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சிடி இதெல்லாம் வந்து டூ கேல வந்த ஒரு புரட்சி, ரெண்டாயிரத்தில் வந்த ஒரு புரட்சி டூ கே.
அட்டைப்பட்டி அட்டைப்பட்டியா உள்ளுக்கு இருக்கு இன்னும்.
ஆனால் அதுவே வந்து இப்போ பாரம்பரியமாக பழைய விஷயமா மாறிடுச்சு. இந்த சிடியில் பாட்டு கேட்குறது அதெல்லாம் போய் பென்ட்ரைவு, சோசியல் மீடியாக்கள், யூடியூப் என்னென்னமோ வந்துருச்சு. அதனால் வந்து யாரும் இதுலலாம் போய் பாட்டு கே கேட்குறதில்ல. ரெண்டாவது சிடியில் ஒரு மைனஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்க்ராட்ச் ஆகும். இதுதான் அப்போ அந்த தொடச்சி தொடச்சி போட்டுலாம் கேட்டிருக்கோம். அந்த மாதிரியான காலகட்டம். டேப் ரெக்கார்டு, எல்பி ரெக்கார்டெலாம் போய் சிடி வந்துச்சு. சிடியே இப்போ பழைய விஷயமாயிருச்சு. அந்த மாதிரியான காலகட்டமாக மாறிடுச்சு. இதெல்லாம் இதுலலாம் படம் போ பார்த்துருக்கோம். பழைய சிடிக்கள் வந்து படம் போட்டு பார்க்கும்போது ஸ்டில்லாகி அப்படி நின்றுக்கிறோம். திரும்ப தொடச்சி போட்டால் அந்த சிடி ஓடும். இதுவும் ஒரு ஒரு இனிமையான அனுபவம் தான். இந்த மாதிரி பார்த்ததும் ஒரு இனிமையான அனுபவம் தான். இது வந்து ரெண்டாயிரங்களில் வந்தது. ரெண்டாயிரங்களில் ரொம்ப பாப்புலராக இருந்தது. இப்போ அதுவே ரொம்ப பழைய விஷயமாயிருச்சு. அதாவது.